ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம ஒரு புது கோவில்ல இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அற்புதமான ஒரு கோவில். கோவிலோட பெயர் எங்க இருக்குன்றதை முதல்ல நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த கோயிலையும் ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எப்போன்றதை நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். பழைய தாம்பரம் குளங்கரையில் வீற்றிருக்கும் முப்பெரும் தேவியர்கள் கிராம தேவதை, முப்பெரும் தேவியர்கள் கிராம தேவதையாக ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ சங்கோதி அம்மன், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ சங்கோதி அம்மன், ஸ்ரீ கங்கையம்மன், முப்பெரும் தேவியர்கள் மூன்று தேவியர்களுமே ஒரு சேர இந்த திருக்கோயில்ல நீங்க தரிசனம் பண்ணலாம். இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் பழைய தாம்பரம் குளக்கரைக்கு அருகில் அப்படின்னு நீங்க சொன்னாலே போதும். ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா, அதாவது திருவிழா எப்போனா ஒண்ணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாவது வாரம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா, ஏழாவது வாரம் திருவிழா. ஆ ஏழாவது வாரம் சரிங்க. ஆ ஆ பக்த கோடிகள் நன்கொடைகள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் பழைய தாம்பரம் கிராம நல சங்கம் மற்றும் செல்லியம்மன் ஆலய குழு. இந்த கோவில்ல, அதாவது பழைய தாம்பரம் வந்து செல்லியம்மன் கோயில் குளம் பக்கத்துலன்னு சொன்னாலே போதும், கோயிலுக்கு நீங்க வந்துடலாம். ஒன்னாம் தேதி, அதாவது ஒண்ணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு தான் ஆடி மாதம் ஏழாவது வாரம் சிறப்பாக திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த திருக்கோயில ஆலயம் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக, பக்தர்கள், மேலும் பொதுமக்கள் எல்லோரும் சார்பாகவும் இந்த இதை இந்த ஒரு பத்திரிகையை நாங்க உங்க வீட்டுக்கு வந்து கொடுக்கத்தான் நினைச்சுக்கோங்க. எல்லாருமே இந்த அழைப்பை ஏற்று இந்த திருக்கோயிலுக்கு வந்து நீங்க அம்மாவை தரிசனம் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி சந்தோஷமா இருக்கணும்னு நாங்களும் உங்க எல்லாருக்காகவும் நாங்க வேண்டிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒண்ணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இங்க ஆடி திருவிழா இருக்கு. எந்த இடத்துலனா பழைய தாம்பரம் குளக்கரை அப்படின்ற ஒரு அட்ரஸ்ல இந்த கோயில் அமைந்திருக்கிறது. அடுத்ததா ஒரு சின்ன விழா ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாஸ் பண்ணுமா? அப்படியே பாஸ் பண்ணு, வா போயிடலாம். இங்க வாங்க, அப்படி போயிடுமா. நிக்கிறதெல்லாம் நில்லுமா. ஓகே சரி. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா, பழைய தாம்பரம் கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருக்கோயில்ல திரு ஆடிப்பூரம் ஊஞ்சல் உற்சவம் சீமந்த வைபவம் நடைபெற இருக்கிறது. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு சிறப்பு அபிஷேகம், மாலை ஆறு மணிக்கு அரசடி விநாயகர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை எடுத்துட்டு வருதல், ஏழு மணிக்கு அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவம், சீமந்தம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு அம்பாள் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒண்ணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி திருவிழா மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னாடி ஏழாம் தேதி எட்டு, அதாவது ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருவாடிப்பூரம் நடைபெற இருக்கிறது.
பழைய தாம்பரம் குளக்கரை அருகில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ கிராம தேவதை செல்லியம்மன், சங்கோதியம்மன், கங்கையம்மன் முப்பெரும் தேவியர்களையும் ஒரு சேர தரிசிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில். கோயில் சுத்தி காட்டுறோம். இந்த கோயில் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பக்தர்கள் கூட்டமா இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த பழைய தாம்பரம் செல்லியம்மன் கோயில் இருந்து சக்தியை அழைத்து கொண்டு போய் இப்ப நம்ம வந்து நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயில், மேற்கு தாம்பரம் மார்க்க கோயில், முத்துரங்க பூங்கா அருகில இப்ப நம்ம வந்து விழா தொடங்கி இருக்கு இல்லையா, தீமிதி விழா இங்க இருந்து தான் ஆரம்பம். இங்க இருந்து தான் நம்ம கங்கை கரையில இருந்து அழைச்சிட்டு வர்ணனை செஞ்சு அதுக்கப்புறமா அங்க போயிட்டு தீமிதி விழா நடைபெற இருக்கிறது. அதனால கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கன்னு எல்லா சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். Myself Latha from New Perungalathur. இப்போ நம்ம பழைய தாம்பரத்துல இருந்து இந்த பதிவுகள். ஓம் சக்தி.